ஏய் சிசியா.
சுவாமி கொறக்காதா?
ஏய், கொறக்காதா? கொறக்காதா இல்ல, குருநாதா.
குருநாதா.
ஏ, குரு இல்லடா. குருநாதா.
குருநாதா.
ஆ, என்னிடம் எக்கச்சக்கம் பேசுறேன்னு வச்சுக்கோ.
ஆய்.
ஓ, அந்த அம்மா கூட சேர்த்து விட்டுருவேன்.
வேணாம் சாமி. ஈடு பந்தல என்னால ஆகறதில்ல சாமி.
My daddy. சொல்றா, மை சொல்.
ஆயம்மா, அம்மா.
ஆ, ஆயம்மா, பியம்மா. ஏய், சிச்சியா.
சுவாமி.
என்னிடம் அகட விகடம் ஏதாவது பேசிய உண்டானால் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஓ, எப்பா, நீ கொடுத்ததுக்கு தான் நல்லா பாரு, எல்லாம் சாப்பிட்டுட்டே கிடக்குறாங்க.
ஏய், சாப்பாடு என்றாது சாபம், சாபம்.
சாபமா? ஓ, குடு சாமி, ஒரு 100 கிராம்.
அப்படியே கொடுத்தனும் வச்சுக்கோ.
ஆஹா.
அப்படியே.
சாமான நீட்டா
ஏய், இது அந்த ஆள் சொன்ன மாதிரி இதெல்லாம் நாங்க வச்சு
சாமி, அதில் வச்சு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக் கொடுங்க.
டேய்,
உடம்புக்கெல்லாம் நின்று வச்சு செய்யறதா?
அது அப்படி இல்லடா. இதுல அப்படி வச்சுனே தவம் செய்யறது.
அப்படியா சாமி? அப்படியானா எனக்கு அதுலயே வச்சு தவம் செய்ய
டேய் சிஷ்யா, அப்படியே அகட விகட பேசிக்கொண்டானால் உனக்கு சாபம்.
கொடுங்க கொடுங்க
ஒட்ட கழுதையாக போ, பிடி சாபம்.
சாமி.
இந்த குழலுக்காரன கெண்டி கழுதையா கொடுத்தது சாமி.
பொட்டை கழுதையா கொடுத்தியானா இந்த ஊர்ல இருக்கிற கெண்டு கழுதை பூரா என்னை பூரா விமோச்சனம் பண்ணிடும்.
ஆஹா, விமர்சனம் பண்ணிடும்.
ஆமா, பண்ணிடும். அதனால எனக்கு அந்த கழுத சாபம் வேண்டாம் சாமி.
ஏய், கழுத சாபமும் வேணான்ற.
ஆமா,
ஆய் அம்மாளோடு சேர்ந்துன்னு. ஏய், கழுத சாபம் வேணான்ற.
ஆமா.
அதனால இந்த ஊர்ல ஒரு பொட்ட நாயா போ, பிடி சாபம்.
ஓ
சாமி, என்ன ஒரு கெண்டு நாயா கொடுத்துடு.
அப்படியே ஆகட்டும், நீ கெண்டி கெண்டி நாய்.
சாமி, தரு
ஓய் ஏய்,
குரு, எனக்கு நாய் சாபமே வேணாம் சாமி.
யா யா சிஷ்யா,
ஐயோ, அது நாயை கொடுத்தாலும் பரவாயில்ல, அது பொட்டை நாய் பரவாயில்ல தான், லாபம் தான். ஆனா பொட்டை நாயை கொடுத்துட்டு இந்த ஸ்கூல் பசங்க கிட்ட, இந்த சின்ன சின்ன பசங்க கிட்ட மாட்டிக்கின்னு கெண்டு நாயோட மாட்டிக்கின்னு நிற்கும் போது நான் எங்க நான் தெரிஞ்சிட்டேன்னா என்னை பில்லு போற செந்துக்கு போனாலும் போடுறதில்ல சாமி.
ஏய் சிஷ்யா, அப்படி நாயை கேவலப்படுத்தி விட்டாய்.
ஆமா, ஆளு
அதனால இந்த ஊருல ஒரு பெரிய பாறாங்கல்லா போ, பிடி சாபம்.
அந்த பாறாங்கல்லில் என்ன சாமி அவ்வளவு புண்ணியம் இருக்கு?
யா, ஒரு கோயில் கட்டுவாங்க, ஒரு வீடு கட்டுவாங்க, எத்தனையோ புண்ணியம் இருக்குது.
ஓய், ஆமா சாமி, கல்லா கொடுத்தா கொடு.
ஓய்
ஆனா கல்லா கொடுத்தாலும் எனக்கு சின்ன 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 கல்லா கொடு.
தாய் சிசியா,
ஒரு 90 கல்லா கொடு.
90 கல்லா?
ஆமா
அந்த சின்ன கல்லுல என்னடா உனக்கு பலன் இருக்குது?
சாமி, அதில் நல்லா லாபம் இருக்குது.
ஓய், என்ன லாபம்? வயல் அடிச்சிடலாமா?
ஆ சாமி, அந்த 90 கல்லா கொடுத்தான்னு வை, அவங்கவுங்க பேர் போட்டு சூத்த தொடச்சி போடுவாங்க, அதுல ஒரு புண்ணியம் கிடக்கும்.
ஓய் ஏய், அதையும் கேவலப்படுத்தி விட்டாய்.
ஆமா,
இருந்தாலும் இரவு முழுவதும் நீ இப்படியே அடி வாங்கியே போ.
ஆ விடியாவா பலே சாப்பிட மாட்டேங்குது சாமி.
என்ன?
இப்படி எல்லாம் எனக்கு வரம் கொடுக்குறிய சாமி. ஆமா, நீங்க யாருன்னு தெரியலையே.
நான் யாரு? என் பேரு நான் சொல்றேன்.
ஆமா, ஆ.
நாரதனுக்கு பேரன்.
நாராயணன் தனக்கு பேரன்.
நாரணன் தனக்கு பேரன்.
நான்முகன்.
நான்முகனுக்கு மைந்தன்.
மைந்தன். என்னுடைய பேர் நாரத மகாமுனிவர்.
பெயர். ஓ, டர்ரு வரணுமா?
ஏய், டர் இல்லடா, முனிவர்.
நாரத மகாமுனி.
ஏய், விர் இல்லடா, வர்.
முனிவர்.
நாரத மகாமுனிவர்.
முனிவர்.
அப்பா சதுர்முக பிரம்மதேவனுக்கும் தாயாகப்பட்ட தட்டுவாணி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி அம்மையாருக்கும் பிறந்தவன்.
பிரம்மதேவனுக்கும் ஆய்.
என்னுடைய பேர் நாரத மகாமுனிவர்.
ஆஹா. நாரத மகாமுனிவர். நாரதர்.
நாரதர்.
ஆஹா.
ஏய்,
சஞ்சாரி.
உனக்கு எத்தனை அம்மா அப்பா?
யாருக்கு?
உனக்கு.
அவங்க அவங்களுக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா தான் சாமி.
உலகத்துல யாருன்னா ஒரு அம்மா ஒரு அப்பாக்கு வாங்கல?
இதெல்லாம் பாரு, ஒரு அப்பா ஒரு அம்மா தான். கூச்சல் போடுற பாரு இப்பயும்.
ஆஹா.
அவங்கெல்லாம் ஒரு அப்பா ஒரு அம்மா தான்.
ஏய், ஆனா எனக்கு எத்தனை?
ஆமா, உனக்கு எத்தனை அப்பா அம்மா?
அதான் சொல்றேன்.
ஆய், ஆய், ஆய்.
வண்ணான் வீட்டிலே விண்ணனாக பிறந்தேன். நாரத முனி. நாரத நானே, நாராயண பேரன் நானே. நாரத நானே, நாராயண பேரன் நானே. ஏய் சிசியா, ஏய், வண்ணான் உப்பையிலே.
ஓ பெரியவரே, கொஞ்சம் சைலண்டா இரு. நான் ஓட்ட பண்ண மலாத கொட்டை மாதிரி கொட்டினுங்கிறாங்க.
சொல்லுங்க
ஏய் சிசியா, வண்ணான் வீட்டிலே விண்ணனாக பிறந்தேன்.
சாமி. வண்ணா வீட்டுல பிறந்தியா? இப்ப எப்படி நீ வண்ணா வீட்டுல போய் பிறந்தன்ற?
ஏய் சிசியா, அதாவது என் தந்தையாக இருக்கக்கூடிய பிரம்ம தேவனுக்கு தேவ சபையிலே நடின மாதர்களெல்லாம் நடினம் ஆடினார்கள்.
ஆய். ஆய். நீ. ஆய். ஆஹா. சரி.
அதிலே ஊர்வசி இருக்கிறா பார், இந்த அம்மா தான்.
ஆ ஆ.
சரி, சரி.
ஊர்வசி. ஊர்வசி இருக்கிறார் பார்.
ஆமா.
அந்த ஊர்வசி அழகிலே சிறந்தவளாம்.
இருக்கும்.
அந்த ஊர்வசி நடனத்தை பார்த்து என்னுடைய தந்தையாருக்கு ஆசை பெரிதாகிவிட்டது.
கண்டு. அந்த பெண் மீது ஆசை.
ஆசை வைத்த உடனே எங்க தந்தையாரோட விந்தாகப்பட்டது பீரிட்டு எழுந்து விட்டது.
ஆஹா, இருக்கலாம். ஆமா.
அந்த விந்தாகப்பட்டது அந்த துணியிலே பட்டது.
இருக்கலாம்.
ஆனால் அந்த துணியெல்லாம் துவைக்குவாங்க பாரு யாரு?
அதான் இப்ப சொன்னீங்களே வண்ணான்.
அந்த வண்ணான் உபையிலே போடும் போது தேவர் பிண்டம் ராவு தங்காது என்று சொல்லி அந்த வண்ணான் உபையிலே குவா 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 என்று
ஓஹோ. கயா மியா.
அங்கே நான் பிறந்தேன். அப்படி இருந்தாலும் ஒருவருக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தொழில்.
அதுக்குதான் நீ எப்ப பார்த்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் ஆனாலும் வண்ணா வீட்டுல ஓடி வந்து சாப்பிடுறது.
என்ன எத்தோ ஒண்ணு சாப்பிட்டு.
எல்லாருமா பிறந்தன்ற. ஆஹா.
ஏய் சிஷ்யா, அப்படி பிறந்தேன்னு சொன்னேனே, இருந்தாலும் உனக்கு என்ன தொழில்?
எனக்கு பாரு இந்த மாதிரி தொழில், நாடகம் ஆடக்கூடிய தொழில். ஆமா.
ஆனால் ஆனால் எனக்கு என்ன தொழில்?
ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு தொழில். ஆமா, உனக்கு என்ன வேலை?
வா சொல்றேன்.
சுவாமி பரமானந்தம்.
ஏய் சிஷ்யா, எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
சுவாமி. நல்ல வேலையாட்டங்குது அது.
அதுதான் என்னுடைய தொழில்.
ஆஹா.
ஏன் கலகம் செய்யணும்?
ஏன், என்ன காரணம் உனக்கு அந்த வேலை வந்து?
இந்த கலகம் செய்யவில்லைன்னா என்ன ஆகும்?
எப்படி அது?
என் வயிறாகப்பட்டது பெருக்கும்.
ஓஹோ.
தலை சிறுக்கும். கலக மூட்டை பெருக்கும்.
பெருகும்.
பளீர் என்று வெடிக்கும்.
ஓ, எப்பா.
யாரிடத்தில் இந்த சாபத்தை பெற்று?
யார் இடத்துல?
ஒரு நாள் பரிகந்தம் முருக பெருமானிடம் சென்று பிரணவ மந்திரத்தை கற்றுக்கொண்டு வந்தேன்.
இருக்கலாம்.
வரக்கூடிய நேரம் வழியிலே தூர்வாச மகாமுனிவராகப்பட்டவர் வந்தார்.
ஆஹா.
அவர் கோபத்திலே சிறந்த முனிவர்.
லா, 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 லா.
22 நேத்திரம் படைத்தவர்.
அப்பா, அப்பா, அப்பா.
என்ன?
ஆஹா.
கோபத்திலே சிறந்தவர்.
சிறந்தவர்.
கொடுத்தால் வரம், விட்டால் சாபம்.
சாபமா வரமா?
அப்பேற்பட்ட முனிவர் வருகிறார். நான் அந்த முனிவரை கண்டவுடனே பயந்து கொண்டு நான் என்ன செய்தேன்?
எப்படி?
அவர் அந்த பக்கம் வந்தா நான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதிர்மதிரி இருக்கிற மாதிரி.
ஆனால் முனிவர் கண்டு கொண்டார்.
எப்படி?
டேய் நாரதா, வா இங்கே.
நாரதா, வா இங்கே.
என்ன வாயிலே முணுமுணுத்துக் கொண்டு செல்கிறாய்?
என்ன?
ஆஹா.
சொல்லதை.
அப்படின்னு சொல்றார். ஆனால் நான் அவரிடம் சொல்லவில்லை.
எப்படி?
உண்மையை மறைத்து விட்டேன்.
ஆஹா.
அதனால அவர் என்ன செய்தார்?
ஆடை. எப்படி?
டேய் நாரதா, என்னிடமே உண்மையை மறைக்கிறாயா?
நாரதா, பொய் சொல்லிவிட்டாயா?
பொய் சொல்லிவிட்டாயே. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு பொய் சொல்லணும்.
ஓ.
ஒரு நாளைக்கு ஒரு பொய் சொல்லி ஒரு கலகத்தை வைக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி இல்லை என்றால் உன் வயிறு பெருக்கும், கலக மூட்டை பெருக்கும், தலை சிறுக்கும், அப்படி 16 சுக்களாக வெடியும்.
ஓஹோ. பெருகும். தலையாகப்பட்டது வெடிந்து விடும்.
ஆமா.
அப்படி என்று
அப்படி என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆஹா.
ஆனால் சிஷ்யா, இன்றைய நாளிலே பார்த்தால் எங்கேயும் கலகம் கிடைக்கவில்லையே.
சாமி, கலகம் எங்க இருக்குது சாமி பக்கம்?
ஆறு கலகம் மூட்டை பெருக்கிறது.
ஆமா.
போய் மோரில் தள்ளிடலாமா பாரு.
கலகம் இங்கே பக்கமே இருக்குது சாமி, எங்க? ஆமா.
டேய், சிஷ்யா, என் கலக மூட்டையாகப்பட்டது பெருக்கிறது. கலக மூட்டையாகப்பட்டது பெருக்கிறது.
சரி.
என் தலை வெடிக்கும் போல இருக்கிறது.
ஆஹா.
அதனாலே இன்றைக்கு கலகம் எங்க இருக்குதுன்னு தேடி பார்க்கணும்.
அப்ப ஞானத்துல பாருங்க, ஞான சூன்யம்.
ஏய், ஞான சூன்யம் இல்லடா.
அப்ப அதுல பாருங்க சாமி. அப்ப அதுல பாருங்க.
ஏய் சிஷ்யா, கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் என்னுடைய தாத்தா இருக்கிறார் பார், நாராயணன்.
ஓ. ஓஹோ.
அவரை நினைத்தால் நம்மளுக்கு தகுந்த கலகம் கிடைத்து விடும்.
நினைத்தால் அவரு பிடிச்சுன்னா அது கொடுத்துருவாரு நம்மளுக்கு. ஆமா, ஆமா.
அதனாலே தாத்தாவை நினைக்கணும் என்றால் இங்க பார், ஐம்பூதத்தையும் அடக்கணும், ஐம்புலன்களையும் அடக்கணும்.
அதனால அடக்கலாம். உனது ரெண்டு, உனது ஒண்ணு, எனக்கு ஒண்ணு ரெண்டு, இன்னும் மூணு பசங்களுக்கு ரெண்டு.
டேய் சிஷ்யா, பூல் இல்லடா, புலன்.
அப்படி என்ன சாமி?
டேய், மெய், வாய், கண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஐம்புலன்களையும் அடக்கணும்.
ஆஹா. அப்படியா? சரி சாமி, அதை அடக்கிடலாம்.
பார், சுழி முனையிலே ஏற்ற வேண்டும்.
ஐயோ, அது என்னால் முடியாது சாமி.
யா சிஷ்யா?
எந்தெல்லாம் ஓல்ட் ஆகி போச்சு.
டேய், அது கிடையாது. சுழி, சுழி.
அப்படி என்ன?
சுழி முனையிலே ஏற்றி ஞானத்திலே பார்க்க வேண்டும்.
ஆஹா. அப்படி பார்த்தால் கலகம்.
ஓம் நமோ நாராயணாய நமக.
நாரந்த தேடுத்த தாடாய நமக.
ஏய் சிஷ்யா, என்னுடைய தவத்தை கலைக்கிறாய்.
யா சாமி, நான் என்ன ரேப்பா பண்ணிட்டு உன் தவத்தை?
ஏய், ஒழுங்காக சொல்.
யா.
ஓம் நமோ நாராயணாய நமக.
ஓம் நாரந்த பேடுத்த தாடாய நமக.
ஏய் சிஷ்யா.
சுவாமி சொல்ற.
பேண்ட்டை கழட்டி விடுவேன்.
ஆமா. வேணாம் சுவாமி.
ஏய்.
நீ அப்புறம் பேண்ட் கழட்டிட்டேன்னா அந்த கோரத்தை நான் பார்க்க முடியாது.
ஏய் சிஷ்யா, வாட்டர் பாக்கெட் ஃபுல்லா இருக்குது.
அப்படியா?
ஓம் நமோ நாராயணாய நமக.
நாராயணாய நமக.
ஏய் சிஷ்யா, கிடைத்து விட்டது, கிடைத்து விட்டது. வா, வா.
நமக்கு கலகம் கிடைத்து விட்டது.
எங்க சுவாமி சொர்?
ஏய், சொர்லடா, மைசூர் கோட்டை.
மயிர்லுக்குதா கலகம்?
ஏய், மயிர் இல்லடா, மைசூர் கோட்டை ஆளுகின்றார் பார், மகிஷாசூரன்.
மகிஷாசூரன் என்று ஒரு சூரன்.
அந்த சூரனிடத்திலே சென்றால் நமக்கு தகுந்த கலகம் கிடைத்துவிடும்.
மானா சாமி, வேற எங்கானா கூட கொண்டு போய் நம்ம ரெண்டு வீட்டு சேர்ந்துக்கா கூட வச்சிடலாம். அவன் சரியாத பொல்லாத தேவடியா பையன்.
ஏய், நேத்து கூட 3500 சம்பாதிச்சானாண்டா.
அப்படியா?
அந்த காசை பூரா நாம கலெக்ட் பண்ணி கலகத்தை வைத்து விட்டு வரலாம்.
அப்படியா சாமி?
ஓய்.
மானா, என் பேச்சை கேளு, வேற யாருக்கானா கூட வச்சுட்டு சத்து நேரம் வச்சுட்டு போயிடலாம்.
ஏய் சிஷ்யா, ஏய், என்ன பார்த்து என்ன சாதாரணமா எடை போடாத. அங்க போய் வைக்கிற வையில பாரு எப்படி கிழியுதான்னு.
லோடு ஆகி போகணும் சாமி வச்சா.
பாரு.
உன் பேர் இன்னொன்னு அங்கே.
சத்தியமா இன்னைக்கு ஒரு பேர் எழுதிடலாம் கல்வெட்டுல.
அப்படியா? சரி சுவாமி.
போலாமா?
புறப்படு சுவாமி.
மைசூர் கோட்டை தன்னை நாடி.
ఏమి పడుకోండి శాంతమ్మ. పర్వాలేదు ఉండు, ఏం అడ్డం చేస్తా. లేదు ఉండమ్మా స్వామి.
என்னடா மைசூர் கோட்டை வாசலிலே இப்படி?
அம்மா, பரவாயில்ல இரும்மா, வாங்க.
கேட்ல இருக்கிற
தூள் இருக்குது, அதுக்கு தான் சும்மா இருமா. பரவாயில்ல இரும்மா, என்ன?
என்ன அவர் திருநீர் பூரா பேண்ட்ல பூசிக்கிறார்.
வெளியே சாமி பூசி நண்டார் சாமி.
டேய் சிஷ்யா, அப்படி நீதான் இந்த காவலாளியா?
நான் தான்.